விட்டு எரியும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த சனிங்கிறவர் காற்று, செவ்வாய்ங்கிறது நெருப்பு. இது வக்கரத்தில் உக்கிர பார்வை அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வார்த்தையுமே இவர்கள் ரொம்பவும் கவனமாக கையாளணும். அது ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக ஒரு ப்ரொமோஷனுக்காக நான் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு இவர்கள் சொல்லிட்டு கொடுக்க முடியலங்கும் போது கிளைண்ட்டுகிட்ட கஸ்டமர்கிட்ட டெலிவரி பண்ண முடியலங்கும் பொழுது அந்த கெட்ட பெயரும் அந்த அவமானமும் அந்த தோல்வியும் இவர்களை வந்து சேரும். இதெல்லாமே அவர்கள் ரொம்பவும் கவனமாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். ஒர்க்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம், விபத்து கண்டம் ஏற்படாமல் தங்களை பார்த்து கொள்வது, பயணங்களில் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை எடுத்துக்கொள்வது, தூங்கும்போது கூட ஹெல்மெட் போட்டுட்டு தூங்கட்டுமா சார் அப்படிங்கிற அளவுக்கு நாம் நம்மை பத்திரமாக பார்த்து.